திருமாவளவன் செய்தி. திருமாவளவன் சொல்கிறாரு, ஆணவ கொலைகளுக்கு தடுப்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வரணுங்கிறார். முதல்ல எல்லாருக்கும் தெரியும் ஆணவ கொலைகள்னால் என்னன்னு. அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையன் மற்ற ஜாதியை, உயர் ஜாதிகளைச் சேர்ந்த, உயர் ஜாதின்னு சொல்லக்கூடாது, இப்போ எல்லோரும் சமம்தான், பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை வந்து யாரும் வேறுபடுத்தி பார்க்கறதில்ல. சரி, சமுதாயத்தால் உயர் ஜாதி அப்படின்னு சொன்ன சில ஜாதிகளை சேர்ந்த பெண்களை அவங்க திருமணம் பண்ண உடனே அந்த மற்ற ஜாதிக்காரவங்க அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஆணை கொலை பண்ணிடுறாங்க. இதுதான் ஆணவ கொலைன்னு சமீப காலமாக அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, ஆணவ கொலை அப்படின்னு. அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, ஆணவ கொலை தடுப்பு சட்டம்னு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. என்ன தடுப்பு சட்டம்னு புரியலை. ஏன்னா ஏற்கனவே எந்த கொலை பண்ணாலுமே தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனைன்னு இருக்குது. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை கொண்டாந்தா அதுக்கு மேலே எங்கே தண்டனை கொடுக்க முடியும்? தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனைக்கு மேலே கொடுக்கறதுக்கு இதுவே கிடையாது. அப்போ அதே தண்டனை தானே கொடுக்க முடியும். அப்போ கொலை கொலை தான், அது ஆணவத்துக்கு கொலைக்காக பண்ணியிருந்தாலும் மற்றதுக்காக பண்ணியிருந்தாலும் சரி. அப்படி சொல்கிற மாதிரி திருமாவளவன் சொல்கிற மாதிரி ஆணவ கொலைக்கு ஒரு தடுப்பு சட்டம் கொண்டு வந்துடலாம், தப்பு இல்லை. நாட்டில் ஜாதி வேறுபாடுகள் குறையணும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது. மக்களிடம் பொருளாதார வேற்றுமையை குறைச்சிட்டிங்கன்னா ஜாதிங்கிறது எங்கே வராது. பட்டியலினத்த மக்களில் நல்ல ஒரு கோடீஸ்வரனாக இருக்காங்கன்னா யாராச்சும் கிட்டக்க போய் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அப்போ அங்கே இருப்பது ஜாதி வேற்றுமை இல்லை, பொருளாதார வேற்றுமை. பட்டியலினத்த மக்கள்லாம் பணக்காரனாக ஆயிட்டாங்கன்னா நாட்டில் ஜாதி வேற்றுமை வராது. அப்போ அவர்களுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வை நம்ம கூட்டுறதுக்கு பண்ணணும். திருமாவளவன் அப்படி பேசியிருக்கணும். பட்டியலினத்து மக்களின் பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு சட்டங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னால் அது வரும். இப்போ என்ன சொல்கிறாரு, ஆணவ கொலைக்கு ஆணவ கொலை தடுப்பு சட்டம்னு கொண்டு வரணுங்கிறது. சரி, அப்போ நான் என்ன சொல்கிறேன், இதே திருமாவளவன், நான் மனதில் உள்ளதை ஓ வெளிப்படையாக பேசுபவன். அதனால் திருமாவளவன் அவர்கள் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறபடி சட்டம் கொண்டு வரலாம். ஆனால் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போய் பட்டியலினத்து மக்களை ப ப சேர்ந்த இளைஞர்கள்ட்டெல்லாம் கவுண்டர்கள் பொண்ணை கெட்டு, செட்டியார் பொண்ணை கெட்டு, தேவர் பொண்ணை கெட்டு, வன்னியர்கள் பொண்ணை கெட்டு அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மனத்தை வந்து விஷம் தூவுறீங்களே, அப்போ உங்களை போன்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது? அது காதல் என்பது இயற்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அது ஜாதி பிரச்சனைன்னு இல்லை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்பிகாவதி அமராவதியிலேயே அம்பிகாவதியை கொன்னாங்க ராஜாவை இது பண்ணி. லைலா மஜ்னுலேயே வந்து காதலுக்கு எதிர்ப்பு வந்தது. காதலுக்கு எதிர்ப்பு என்பது இன்றைக்கி மட்டும் வர்றதில்லை, எத்தனையோ காலங்காலமாக இருக்குது. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் போய் ஒவ்வொரு இளைஞரையும் இன்னொரு ஜாதியை லவ் பண்ணி கட்டு கட்டு கட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்போ பிள்ளைகளை பெற்றவன் இது என்ன ஆகுறது? காதலை செயற்கையாக உருவாக்கலாமா? அப்போ அந்த மாதிரி தூண்டிவிடும் அரசியல்வாதிகளுக்கு இந்த இதில் என்ன தண்டனை கொடுக்கலாம்? தடுப்பு இந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தில் உங்களை போன்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு திருமாவளவன் சொல்லுங்கள். கொலைக்கு இது தூக்கு தண்டனை தான், ஆயுள் தண்டனை தான். கொலை பண்ணுறவன் உள்ளே போயிடுவான். ஆனால் அதை வந்து அந்த இதை வந்து காதலை, செயற்கை காதலை தூண்டிவிடும் உங்களை போன்ற அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை அந்த சட்டத்தில் கொடுப்பதுங்கிறத திருமாவளவன் அவர்கள் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆணவ கொலைகளுக்கு காரணம் வெறும் ஜாதி மட்டுமில்லை. இப்போ தன் பொண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போனான்னு ஒன்று அதைத்தான் சொன்னேன். அவன் நல்ல அந்த பையனாக இருந்தா, நல்ல வேலையில் இருந்தா, அதாவது எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தா பொண்ணு வீட்டுக்காரன் ஒத்துக்குவான். ஆணவ கொலைகள் எல் நடக்கிறதெல்லாம் பாருங்க, ஜாதிங்கிறத விட அந்த பையன் அந்த பொண்ணுக்கு பொருத்தம் இல்லாதவனாக இருக்கான், வேலை இல்லாமல் இருக்கான், போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கான், குடிக்கிறான், ஏழ்மையில் இருக்கான். அப்போ நம்ம பொண்ணை வச்சு எப்படி காப்பாற்றுவாங்கிறதுக்காகத்தான் பெரும்பாலான வழக்குகளில் வந்து எதிர்க்கிறாங்களே ஒழிய ஜாதிங்கிறது அடிப்படைங்கிறது கடைசி தான். அது அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை ஜாதியாக கொண்டு வரீங்க. இது பண்ண உடனே இந்த மாதிரி வெட்டுறது இதனால தான் வெட்டுறாங்கன்னு இந்த மாதிரி வெட்டுறது குத்துனதெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு அடிப்படை காரணம் பொருளாதார ஏற்றத்தாழ்வு. பையன் நல்லவனாக இருக்கணும், கெட்ட பழக்கம் இல்லாதவனாக இருக்கணும். உங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா? ஒரு ஒரு உங்கள் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அவன் போதை போதை மருந்து அடிக்கிறான், டாஸ்மாக் அடிக்கிறான், உங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா? அப்போ ஜாதி எங்கே எதுவும் இல்லையே. மற்ற பிரச்சனைகளுக்காகத்தான் இந்த ஆணவ கொலை நடக்கிறது என்பதை திருமாவளவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். அடுத்தது, ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தார் பிடிஆர். அப்பா சொத்தெல்லாம் நான் நம்பினதே இல்லை, என்னுடைய திறமையினால் பல துறைகளில் நான் வேலை செஞ்சு கோடீஸ்வரன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். யாரும் குறை சொல்லையே, உங்களை யாரும் குறை சொல்லையே. நீங்கள் வந்து பல துறையிலெல்லாம் இது பண்ணி நிபுணத்துவம் அடைஞ்சு நீங்கள் பேசி எல்லாமே பண்ணீங்க, நீங்கள் சம்பாதிச்சிங்க, எல்லோரும் ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் பெரிய பொருளாதாரத்தில் பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்க நிதியமைச்சர். ஆனால் பொருளாதார மேதைகளை அட்வைசராக போட்டுக்கிட்டீங்க, ரகுராம் ராஜன் இவங்களெல்லாம் அட்வைசராக போட்டுக்கிட்டீங்க. மிகப்பெரிய பொருளாதார ரிசர்வ் பேங்க்கில் கவர்னராக ரிட்டையர் ஆனது. நீங்கள் பொருளாதார மேதையாக இருந்தால் மற்ற பொருளாதாரத்தில் மேதைகளாக இருந்த மற்றவங்களை ஏன் போட்டீங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே புரியலை. ஆனால் நீங்கள் சரி கோ கோடீஸ்வரனாக சம்பாதிச்சிங்க, உங்கள் திறமையினால் ஒத்துக்கிறேன். திறமையை விட உங்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பது நேர்மை தான். வெறும் திறமையால் நீங்கள் வந்து பெரிய ஆளாக முடியாது. உங்களை நல்லவர்னு யாரும் போற்ற மாட்டார்கள். நேர்மையானவராக இருக்க வேண்டும். உங்களிடம் அந்த நேர்மை இருந்ததா?
ரெண்டு வருடத்தில் இவரும் உதயநிதியும் இவரும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பேசுனது உண்மையா இல்லையா? நீங்கள் பேசுனது டேப் செய்யப்பட்டு அது வெளியில் வந்ததா இல்லையா? இன்றைக்கி வரை அது உண்மையாக பொய்யாங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? உங்களை உடனே கூப்பிட்டு தனியாக பேசி நிதியமைச்சரை விட்டு தூக்கி இன்னொரு இலாக்கா மந்திரியாக கொடுத்த உடனே உண்மையை இந்த நாட்டு மக்களிடம் மன்னித்தீர்களா ம மறைத்தீர்களா இல்லையா? உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. என்ன சொன்னீங்க? அது ஏன் குரல் இல்லை? இப்படிலாம் போய் சொல்லலாமா? திறமையான மனிதராக இருந்தால் நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா நல்ல மனிதராக இருக்கணுமே. முப்பதாயிரம் கோடி எவ்வளோ பெரிய பணம்! இந்த நாட்டு மக்களோட வரி பணம், ஏழைகளோட பணம், ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய பணம். அந்த எட்டு லட்சம் கோடி கடனில் போயிட்டு இருக்குது. முப்பதாயிரம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் அது ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை அரசியல்வாதிகள் சம்பாதித்து விட்டார்கள்னு உங்கள் வாயாலேயே சொல்லிட்டு அதற்கு இன்று வரை விளக்கம் சொல்லாமல், அது உண்மையாக பொய்யான்னு கூட யார்கிட்டையும் சொல்லாமல் மறுபடியும் அதே ஜால்ராவை திமுகவுக்கு தட்டி கொண்டு இன்றைக்கி மந்திரி பதவியை அனுபவித்து கொண்டிருக்கும் உங்களை நாங்கள், நீங்கள் அப்பாவை சம்பாதிக்காமல் நீங்கள் சம்பாதிச்சதை பற்றி நீங்கள் பெருமையாக சொல்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் நல்ல மனிதர் இல்லை, உங்கள் தான் தந்தையார் மிக நல்ல மனிதர். பழனிவேல் ராஜன்னாலே மதுரையிலேயே இது பண்ணுவோம் சொல்கிற ஒரே வார்த்தை பழனிவேல் ராஜன்னு பேர் சொன்னால் நல்ல மனுஷன்னு சொல்லுவான். அந்த பேரை நீங்கள் எடுக்கலை, நீங்களும் திமுகவின் ஊழலுக்கு துணை போனவர் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார். விவசாயிகளை நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டோம் சொன்னது யாருன்னா மனோ தங்கராஜன்கிற மந்திரி. மனோ தங்கராஜன்கிற மந்திரி பால்வளத்துறை அமைச்சராச்ச. அவர் விவசாயிகளையும் விவசாயத்தை பற்றி எப்படி பேசுகிறாரு? அப்போ விவசாயத்துக்கு அமைச்சர் யார்? சக்கரபாணி. அவர் வாயை திறக்கணும், விவசாயிகளை கைவிட மாட்டோம் அப்படின்னு. பால்வளத்துறையை கவனிக்கிற மனோ தங்கராஜு போய் விவசாயிகளை கைவிட மாட்டோம்னா தான் திமுக மந்திரிகளுக்கு தான் என்ன லாக்காவை பற்றி வச்சுருக்கோம், எந்த லாக்காவை பற்றி பேசணுங்கிற அடிப்படை விஷயம் கூட தெரியலை அப்படிங்கிறது தானே இதாகுது. அப்படி பார்த்தீங்கன்னா பால்வளத்துறை அமைச்சர், நீங்கள் பால்வளத்துறை பற்றி பேசுங்க. உங்கள் ஆவின் பாலுக்கு பால் சப்ளை பண்ணுற முகவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதிக விலை நிர்ணயம் பண்ணுங்கன்னு ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பால் பால் சப்ளை செய்யும் பா பால் முகவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம்னு சொல்லுங்கள். நீங்கள் ஏன் விவசாயத்துக்கு போகிறீங்க? இல்லை இப்போவே உதயநிதிட்ட ரெக்கமெண்டேஷன் கொடுத்து விவசாயத்துறை மந்திரியாக வாங்கணும் வரணுங்கிறதுக்கு அடி அடித்தடம் போட்டீங்களான்னு தெரியல. அதனால நீங்கள் விவசாயத்தை பற்றி பேச மாட்டீங்களே, உதயநிதி பிடிச்சிட்டீங்களோ அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அது வேறு, உங்களுக்கு லாக்கா மாற வர பால் வளத்தை பற்றி பேசுங்க, பால் முகவர்கள் படுற கஷ்டத்தை பற்றி பேசுங்க. இவன் வரப்போகிறான், அமுல் உள்ளே வரேங்கிறான். நீ என்ன சொல்லணும்? அமுல் உள்ளே வந்தாலும் நமது பால் வளத்துறை ம பால் முகவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம், நாங்கள் காப்பாற்றுவோம்னு சொல்லுங்கள். அப்போ தானே பொருத்தமாக இருக்கும். நீங்களே அந்த பக்கம் பணத்தை வாங்கிட்டு அமுல்காரில் நீ உள்ளே வர்ற மாதிரி வா, நான் பா இதுக்கு வந்து ஆவின் பாலுக்கு மூ மூடு விழா நடத்திடுறேன், பால் முகவர்கள்லாம் என் குட்டிச்சோரை எங்கே போனால் நமக்கு என்ன வந்தது, நமக்கு வேண்டியது ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்ட்டு கு கொள்ளைப்புறம் வழியாக அமுல் உங்களை உள்ள நுழைய வச்சுட்டு நீங்கள் விவசாயிகளை பற்றி பேசுகிறது வேடிக்கையிலும் வேடிக்கை.